ஏதோ ஒரு வகையிலே சனீஸ்வரர் எல்லார் வாழ்க்கையிலும் சம்பந்தப்பட்டு விடுகிறார். ஆமாங்க, இதுக்கெல்லாம் ஒரு pariharam வேண்டும், எளிமையான இனிமையான பரிகாரமாக வேண்டும். எத்தனையோ பேர் ஏதேதோ சொல்லிவிட்டார்கள், எங்கு சென்றும் பயனில்லை என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆம், உங்களுக்காக இப்பொழுது நான் சொல்லக்கூடிய கதையை கேளுங்கள். சனீஸ்வரர் என்றாலே கதை புராணம் என்பதுதான். எனவே மனதார இப்பொழுது நான் சொல்லக்கூடியதை உள்வாங்கி மனதிலே பிரார்த்தனை செய்ய துவங்கிவிட்டாலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பொன்னான மாற்றம் காத்து கிடைக்கிறது. இருக்கக்கூடிய அவதாரங்களிலே அவதூத அவதாரம் என்று சொன்னால் அதற்கு கருணை மிகுதியாக உண்டு என்பார்கள். அந்த அவதூத அவதாரமாக கலியிலே நமக்கு அருளக்கூடியவர் ஸ்ரீ தத்தாத்ரேயர். தத்தம் என்று சொன்னாலே தருவது என்று பொருள்படும். எனவே அண்டியோருக்கு வேண்டியதை தரக்கூடிய அவதாரம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.